அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து டிராகன் ஃப்ரூட். இந்த டிராகன் ஃப்ரூட்டை வந்துட்டு எப்படி பயிர் பண்ணலாம், இதனால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் இந்த டிராகன் ஃப்ரூட்டை நீங்கள் வந்து எங்கே பார்க்கலான்னா மலைவாழ் பகுதியில் தான் வந்து பார்க்க முடியும். மலைவாச தலங்கள் சொல்கிறாங்களே, இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து அது அதை பற்றின நாலேஜ் இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் வாங்குவாங்க, ஒரு சிலர்லாம் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் வந்து இன்றைக்கி வந்து பக்காவாக பேக் பண்ணி ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா அப்படின்னு விற்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்குது. மாற்றி யோசி விவசாயிகள் வந்து இந்த வார்த்தையை வந்து எப்பயுமே நம்மளோட தாரக மந்திரமாக வச்சுக்கணும், மாற்றி யோசிக்கணும். ஏன்னா நம்ம ஆரம்ப காலத்தில் பண்ண மாதிரி ஒரே மாதிரி பொருளை வந்து செஞ்சுக்கிட்டு இல்லை ஒரே ப ஒரே மாதிரியான பொருள்களை விற்றுக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு விவசாயத்தை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை அதிகமாக வரக்கூடியது இதனால தான். அப்போ நம்ம மாற்றி யோசிக்கணும், இன்னைக்கு என்ன பொருள் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அப்போது டிராகன் ஃப்ரூட் ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு பயிர். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய இன்னும் வரல. இப்போதான் விவசாயிக்கிட்ட ஒரு அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு. இதை எப்படி நம்ம பயிர் பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இதை தண்டுகள் மூலியமாக தான் இனப்பெருக்கம் பண்ணுறோம். ஒரு ஆறுலேருந்து பதினஞ்சு இன்ச்சு தண்டை வந்து நம்ம வந்து ஹார்மோனில் நனைச்சி வயல்களில் நடணும். இது ஒரு சில வாரத்தில் வந்துட்டு வேர் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தூண், அதாவது கல் தூணாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு இப்போ சிமெண்டால் செய்யப்பட்ட ஒரு காங்கிரீட் தூணாக இருக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து பக்கத்தில் வச்சிடணும். இதுக்கு வந்து தண்ணீர் பன்றது வந்து ரொம்ப குறைவாக பாய்ச்சினிங்கன்னா போதும். முக்கியமாக நீங்கள் சொட்டு நீரை பயன்படுத்தினா இதுக்கு பெரிய தண்ணீர் தேவைப்படாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செடி ஒரு ரெண்டு அடி வளர்ந்த உடனே காங்கிரீட் தூணோ இல்லை வந்து கல் தூணோ வச்சு பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து நட்டுட்டு மேலே வந்து ஒரு வட்ட வடிவ, இப்போ உதாரணத்துக்கு டயரை வந்து கட்டி விட்டுட்டு வளர விடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக ஒரு ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துடும். அதாவது நீங்கள் அறுவடையே பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மார்ச் டு அக்டோபர் மாதங்களில் பூ உற்பத்தி வந்து இது தொடங்கும். ஒரு இருபத்தெட்டு நாளில் வந்து பழம் வந்துட்டு முதிர்ச்சி அடையும் நண்பர்களே. இதில் முக்கியமாக பெரும்பாலும் இரவில் பூக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது இயற்கையான மகரந்த சேர்க்கை பண்ணக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். முக்கியமாக வந்து தேனீக்கள், வவ்வால், இதன் மூலியமாக தான் அதிகமாக இது வந்துட்டு இந்த இனப்பெருக்கம் நடக்கும், அதாவது மகரந்த சேர்க்கை நடக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கை மூலியமா நீங்கள் செயற்கையாக வந்து மகரந்த சேர்க்கையை செய்யலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு அடி ஒரு செடிக்கு இடைவெளி விடலாம். பக்கம் பக்கமும் நடலாம். முடிஞ்ச வரலும் கொஞ்சம் ஜாஸ்தி இடைவெளி இருந்துச்சுன்னா நல்ல காற்றோட்டம் இருக்கும், நோய் பூச்சிகள் அதிகமாக தாக்காமல் இருக்கும். அதனால தான் பத்து டு பதினஞ்சு அடி சொல்கிறோம். கிட்டத்தட்ட மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட செலவுன்றது ரொம்ப அதிகம். அந்த கல் தூணு இல்லைன்னா காங்கிரீட் தூண் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் முக்கியமான செலவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறது ஒரு செலவாக இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சப்சிடிஸ் இருக்குது. அது இன்ஜினியரிங் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அதுக்கான தகவல்களை உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். இது எந்த மாதிரியான செடியிலேருந்து நீங்கள் அதாவது நாற்றை உருவாக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு வருடம் வளர்ந்த செடியிலேருந்து நீங்கள் நாற்று உருவாக்கணும்.
ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபத்தஞ்சி பழம் வரைக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஒரு முறைக்கு இது எட்டு மாதத்துக்கு காய்க்கக்கூடிய வகையில் இது அமைஞ்சிருக்கும். அப்போது ஒரு இரநூறு செடின்னு கணக்கு பண்ணிங்கன்னா கூட நீங்கள் எவ்வளோ வருதுன்றது ஒரு ரெண்டு டன்னு ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கை போகும்போது தான் விவசாயம் தொழிலாக மாற வேண்டும் அப்படின்றது எங்களோட தாரக மந்திரம். விவசாயம் என்னைக்கு தொழிலாக மாறுதோ அன்னைக்கு விவசாயி தொழிலாளி கிடையாது, தொழில் அதிபராக மாற முடியும். இதில் என்னென்ன பூச்சிகள் நோய்கள் தாக்கும் அப்படின்றத பார்க்கலாம் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழ வண்டு வரும், மாவு பூச்சி தாக்கும், அடுத்து த்ரிப்ஸ் அட்டாக் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் நண்பர்களே. நோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்டழுகல் வரும், ஆந்திரக்னோஸ் கிளை புள்ளி வரும். அதாவது இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மள வழக்கமான நம்மளோட phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை ஃபை, அடுத்தது கூட வந்து humach ரெண்டு கிலோ சேர்த்து நீங்கள் வந்து வைக்கலாம். இதை வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வைக்கலாம். மேலே ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டுச்சுன்னா cure and care ஐம்பது மில்லி, phytophos ஒரு ஐம்பது மில்லி, mask முப்பது கிராம், phytocil எஸ்பி ஒரு ஐம்பது கிராம், don plus ஒரு பத்து கிராம் கலந்து நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை தெளிக்கும் போது பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் தரமான ஒரு பழத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நல்ல மகசூல் வரும். இது ஒரு நல்ல ஒரு அருமையான பயிர் நண்பர்களே. இதை பல விவசாயிகளுக்கு நீங்கள் எடுத்து செல்லணும். ஒரு நல்ல ஒரு பயிர். இன்னைக்கு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெள்ளை, அதாவது பழம் வந்து வெள்ளையாக இருந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது ரூபாயும், நல்லா ரெட் கலரில் வரக்கூடிய பழம் இரநூறுவாயும் கிலோ வந்து போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் பாருங்கள், வறட்சியான இடத்துல மட்டும்தான் இதை பயிர் பண்ணணும். அப்போ தான் நல்லா வரும். வடிகால் வசதி வேணும். இதில் வரும் சந்தேகங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.